கோவை மதுக்கரை பகுதியில் உள்ள கலைவாணி மாடல் மெட்ரிக்குலேசன் மேல்நிலைப் பள்ளியில் 2025ம் ஆண்டின் விளையாட்டு விழா பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக முன்னாள் கல்லூரி கல்வி இயக்குனர் குமாரசாமி கலந்து கொண்டார். மேலும் கலைவாணி மாடல் மெட்ரிக்குலேசன் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் பிரீத்தி வரவேற்புரை வழங்கினார். கலைவாணி கல்வி நிறுவனத்தின் தலைவர் ஆர்.கிருஷ்ணசாமி தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் ரவிக்குமார், செயலாளர் ராஜ்குமார், தாளாளர் நித்யா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு மற்றும் 2025ஆம் ஆண்டில் விளையாட்டில் சாதனை படைத்த மாணவ, மாணவியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் SGFI தேசிய அளவில் நடைபெற்ற கபடி போட்டியில் 14 வயதுக்குட்பட்ட பெண்கள் பிரிவில் எட்டாம் வகுப்பு மாணவி டி. கௌஷிகா வெற்றி பெற்று தமிழ்நாடு அணியில் இடம்பெற்று தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்துள்ளார். அம்மாணவியின் கல்வி கட்டணத்தில் பள்ளியின் சார்பாக சலுகைகள் தரப்பட்டது. SGFI தேசிய அளவில் நடைபெற்ற கபடி போட்டியில் 17 வயதுக்குட்பட்ட ஆண்கள் பிரிவில் 11ஆம் வகுப்பு மாணவன் ஆர்.ஹரிஹரசுதன் வெற்றி பெற்றுள்ளார். மாவட்ட அளவில் நடைபெற்ற கபடி போட்டியில் 17 மற்றும் 19 வயதுக்குட்பட்ட ஆண்கள் பிரிவில் பள்ளி மாணவர்கள் அணி வெற்றி பெற்றனர். முதலமைச்சர் கபடி போட்டியில் 19 வயதிற்குட்பட்ட ஆண்கள் அணி பிரிவில் இரண்டாம் இடத்தை பிடித்து முதலமைச்சர் கோப்பையையும் பரிசுத் தொகையாக ரூபாய் 24,000 பெற்றுள்ளனர். குறுமைய விளையாட்டுப் போட்டியில் 17 மற்றும் 19 வயதிற்குட்பட்ட பிரிவில் மாணவர்கள் முதலிடம், 14 வயதிற்குட்பட்ட பிரிவில் இரண்டாம் இடத்தையும் பெற்று வெற்றி பெற்றனர். குறுமைய அளவில் நடைபெற்ற தடகள போட்டியில் மொத்தம் 35 பதக்கங்கள் பெற்றுள்ளனர். அதில் 17 தங்கப் பதக்கங்கள், 11 வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் 7 வெண்கலப் பதக்கங்கள் வென்றனர். பண்டிட் நேரு பள்ளியில் நடைபெற்ற தடகள போட்டியில் மொத்தம் 21 பதக்கங்கள் பெற்றுள்ளனர். அதில் 11 தங்கப் பதக்கங்கள், 8 வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் 2 வெண்கலப் பதக்கங்கள் வென்றனர். மேலும் பல்வேறு கவிதை மற்றும் எழுத்துப் போட்டிகளில் வெற்றி பெற்றனர். மேலும் கடந்த ஆண்டு நடைபெற்ற 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நமது பள்ளி மாணவி கனிஷா முதலிடத்தையும், சிவபிரகாஷ் இரண்டாம் இடத்தையும், மதன் மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நமது பள்ளி மாணவி ஐஸ்வர்யா முதலிடத்தையும், சஹானா ராஜி இரண்டாம் இடத்தையும், கவி மூன்றாம் இடத்தையும் பிடித்து சாதனை படைத்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இறுதியில் பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு நிகழ்ச்சி, யோகாசனம், கராத்தே மற்றும் கலை நிகழ்ச்சிகள் அனைவரையும் கவர்ந்தது.
Nithilesh V. Next, second first place and will be a motivation for them. Applause for Shruta 9. Thank you, sir. I invite
Now by national level under 17 Athletes total silver.